Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாருடன் நடித்த அனுபவம் பற்றியும் கூலி படத்தை பற்றின தகவலையும் வெளியிட்டிருக்காரு நடிகர் உபேந்திரா. சமீபத்தில் ஒரு பட விழாவில் பேசும்போது லோகேஷ் கனகராஜ் என்கிட்ட வந்து கதை சொன்னாரு. நான் அதெல்லாம் வேண்டாங்க, நான் ரஜினி சார் கூட நடித்தாலே போதும். ஏன்னா நான் ஏகலைவன் சொன்னால் ரஜினி சார் வந்து ஒரு துரோணாச்சாரியார். அந்த அளவுக்கு நான் வந்து நான் ரஜினி சாரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். தலைவர் படத்தில் நடிக்கிறது பெரிய பாக்கியமாக கருதுகிறேன் அப்படின்னு உபேந்திரா சொல்லியிருக்கிறாரு.
నేనేం అడగలేదు, బట్ లోకేష్ గారు వచ్చి నాకు స్టోరీ చెప్పారు. నేను చెప్పాను ఏం అడగను, ఆయన పక్కన నించుకొని పోతే చాలు నాకు. Because నేను ఒక ఏకలవ్య అయితే అతను ఆయన ద్రోణాచార్య లాగా నాకు.
மேலும் நாகார்ஜுனா அமீர்கானோட சேர்ந்து நடிச்சிருக்கீங்களே, இதை பற்றி கேட்கும்போது
రియలీ బ్లెస్డ్ ఆయనతో ఒక ఇది చేసింది.
And Nagarjuna sir also there and Aamir Khan sir also there. So you have uh,
Yeah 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 combination ఉంది.
கூலி படத்துல வந்து அமீர்கான் நடிக்கிறது இவருடைய பேட்டி மூலம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் ஏன் வந்து அமீர்கான் சம்பந்தப்பட்ட ஸ்டில்ஸை வந்து வெளியிடாம வச்சிருக்காங்கன்னு தான் தெரியல. ஒருவேளை அமீர்கானோட கேரக்டரை சஸ்பென்ஸா வச்சிருக்காங்களோ என்னவோ. மொத்தம் வந்து இந்திய சினிமாவையே அதிர வைக்க போகும் கூலி அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இப்போ கோலிவுட்ல டாக் ஆஃப் the டவுனா பேசிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.